அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 2/2/2026 விசுவாவசு வருடம் தை மாதம் 19ஆம் நாள் திங்கட்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 6:30 முதல் 7:30 மணி வரை, மாலை 4:30 முதல் 5:30 மணி வரை. இன்றைய கௌரி நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 மணி வரை, மாலை 7:30 முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் 7:30 9 மணி வரை, குளிகை 1:30 3 மணி வரை, யமகண்டம் 10:30 12 மணி வரை. இன்று மூலம் மற்றும் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:36 மகர லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க 12 ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்கள் வாழ்க்கையில் யாராவது நமக்கு எதிர்மறையாக ஏதாவது செய்திருப்பாங்களோ அப்படின்னு பயப்படுறீங்களா? அதாவது உங்களுக்கு செய்வினை கோளாறு யாராவது செய்திருக்கலாம், அல்லது பில்லி சூனியம் வசியம் செய்கிறது இந்த மாதிரி ஏதாவது செய்திருப்பாங்களோ அப்படின்னு பயப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்க சாதகமான நாள் மற்றும் பல நல்ல பலன்கள் கிடைக்கும் நாளாக அமைகிறது. இன்று உங்களை ஆதரிக்கக்கூடிய நல்ல நண்பர்களையும் கூட்டாளிகளையும் பெறுவதற்கு நல்ல வாய்ப்பு. பணியை பொறுத்தவரை உங்களுடைய செயல்பாட்டின் மூலமாக உங்கள் திறமை வெளிப்படும். இன்று முன்னணியை பெற்றுத்தரக்கூடியதாக அமையும். இதன் விளைவாக உங்களுக்கு ஊக்கத்தொகை, சலுகைகள் போன்ற சில வகையில பலன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் அதிகமானதாகவே காணப்படுகிறது. இன்றைய நாள் உங்களுக்கு சேமிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. நிதி வளர்ச்சி கணிசமாக உயர்ந்து காணப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய தாயிடத்தில் அன்பான உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீர்கள். உங்களுடைய அணுகுமுறை உங்களது துணையை மிகுந்த அளவில் மகிழ்ச்சிக்கு உள்ளாகும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நல்ல ஆரோக்கியம் காணப்படுகிறது. ஆற்றல் மிகுந்து காணப்படும் நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான பலன்களை காணப்படுகிறது. இன்றைய நாளில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்கள் சுமூகமானதாக காணப்படும். லட்சியத்தை விரைவாகவும் எளிதில் அடையக்கூடியதாகவும் அமையும். மகிழ்ச்சியான நாளாகவே காணப்படுகிறது. வீட்டு புனரமைத்தலுக்கோ அல்லது புதிய வீடு வாங்குவதற்கோ இந்த நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். பணியை பொறுத்தவரை பணி சூழலில் வளர்ச்சி வாய்ப்பு அதிகமாக சாதகமாக உள்ளது. நீங்கள் சவாலான திறமைகளை கையாளுவீர்கள்.
நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சுதந்திரமானதாக இருக்கும். நீங்கள் மகிழ்ச்சியோடு காணப்படுவீர்கள். சேமிப்பு நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அன்பான உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் நல்லுறவு வளரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்போடு காணப்படுகிறது. மகிழ்ச்சியின் காரணமாக ஆரோக்கியம் திடமான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பொறுமையுடன் இருக்க வேண்டியது அவசியம். உணர்வுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை பணிகளை கையாள்வதே கடினமானதாக உணர்வீர்கள். அதிகரிக்கக்கூடிய வேலை காரணமாக தவறுகள் நேரிடலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணத்தை சரியான முறையில் பயன்படுத்த இயலாது. பணம் கரைந்துவிடும் இந்த நிலை உங்களிடம் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சகஜமாக பேசுவதன் மூலமாக உறவில் திருப்தி நிலவும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று கவலையின் காரணமாக பதட்டமாக காணப்படுவீர்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலமாக கவனத்தை திசை திருப்புங்கள். உங்களுடைய செயல்களில் உணர்ச்சி பூர்வமாக இருப்பதை விட யதார்த்தமாக செயல்படுவது நல்லது. இன்றைய சூழ்நிலையை நீங்கள் அமைதியாக கையாள வேண்டும். பணியை பொறுத்தவரை நீங்கள் சேவை மனப்பான்மையோடு பணிபுரிவதால் உங்களுடைய முன்ஜாக்கிரதை உணர்வு உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். என்றாலும் நீங்கள் உங்களை மேம்படுத்தி கொண்டு தவறுகளை குறைத்து கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப உறுப்பினர்களிடத்தில் நல்லுறவு பராமரிப்பதில் சற்று கடினம் காணப்படலாம். சிறந்த அணுகுமுறை மூலமாக சிறந்த குடும்ப மதிப்பை பெறலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை செலவுகள் அதிகமாக காணப்படும். தேவையற்ற செலவுகள் ஏற்படும். எனவே செலவழிக்கக்கூடிய பழக்கத்தை கட்டுப்படுத்த வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அசௌகரியம் காரணமாக உடல்நிலை பாதிக்கப்படலாம். தொண்டை வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அமைதியான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். இன்று சில பதட்டமான சூழ்நிலை காணப்படலாம். குலதெய்வ வழிபாடு மேற்கொள்வது சிறப்பு. பணியை பொறுத்தவரை பணிகளை மேற்கொள்ளும் போது ஏமாற்றங்களும் தடைகளும் காணப்படலாம். சக பணியாளருடனான தொடர்பு பயனுள்ளதாக அமையாது. குடும்பத்தை பொறுத்தவரை நெருங்கிய குடும்ப உறுப்பினர்களிடையே மோதல் காணப்படலாம். துணையுடன் பழகும் போது அமைதியை மேற்கொள்ள வேண்டியது சிறப்பு. நிதி நிலைமையை பொறுத்தவரை நீங்கள் செலவுகளை தவிர்க்க இயலாது. கவனத்தோடு செலவு செய்ய வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மிதமான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. கண் பரிசோதனை மேற்கொள்ள வேண்டியது நல்லது. கடினமாக உழைப்பதன் காரணமாக எளிதில் சோர்வடைவீர்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவே இருக்கும். நீங்கள் எந்த செயல் செய்தாலும் அதில் வெற்றி பெறுவீர்கள். புதிய மனிதர்களை சந்தித்து அவர்களுடைய நட்பை பெறுவீர்கள். இன்று முழுவதும் நீங்கள் உற்சாகமாக இருப்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணியில் திருப்தியான பலன்களை நீங்கள் காணலாம். பணியில் மேலதிகாரிகளின் பாராட்டு பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை அன்பை வெளிப்படுத்த இது உகந்த நாள். நீங்கள் உங்களது துணையிடத்தில் உங்கள் உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் வெளிப்படுத்துவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை சுதந்திரமான நிதி நிலைமை காணப்படும். நீங்கள் சிறிது பணத்தை சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். உங்களிடம் இன்று தைரியம் மற்றும் ஆற்றல் நிறைந்து காணப்படுவதால் இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் சிறப்பாக இருக்கும் நாளாக அமைகிறது. இன்று நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். இன்று உங்களுக்கு எழக்கூடிய சூழ்நிலைகள் மிகவும் நீங்கள் உறுதியோடு சந்திக்க வேண்டியதாக இருக்கும். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களோடு நல்லுறவை பராமரிப்பீர்கள். நீங்கள் செய்யக்கூடிய பணிக்காக நற்பெயர் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான சொல்லிலும் செயலிலும் இனிமையான உணர்வை வெளிப்படுத்துவீர்கள். இது உறவின் மதிப்பை உயர்த்தும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதியில் ஸ்திரத்தன்மை காணப்படலாம். நீங்கள் சிறிது பணம் சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். அதனால் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் விவேகத்தோடு சிந்தித்து செயல்பட வேண்டும். அதிகமாக யோசிப்பதை தவிர்க்க வேண்டும். பாதகமான சூழ்நிலைகள் ஏற்படும் என்பதால் செயல்களை கவனமாக செய்ய வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் கூடுதல் பொறுப்புகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. குடும்பத்தை பொறுத்தவரை காதலின் நடவடிக்கைகளை லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இது துணையுடனான உறவு நல்லுறவாக இருக்க மிகவும் அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை கையில் போதிய அளவு பணம் காணப்படாது. கூடுதல் செலவுகள் செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அதிகமாக உணர்ச்சி வசப்படுவதையும் பாதுகாப்பின்மை உணர்வையும் தவிர்க்க வேண்டும். இந்த உணர்வுகள் உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு சிறந்தது கிடையாது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மந்தமான நாளாக இருக்கப் போகிறது. நீங்கள் எளிதில் உணர்ச்சி வசப்படுவீர்கள். முக்கியமான முடிவுகள் எடுக்க வேண்டாம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் வளர்ச்சி குறைந்து காணப்படலாம். நீங்கள் பணி மாற்றம் விரும்புவீர்கள். இதனால் உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். அத்தகைய உணர்வை நீங்கள் தவிர்த்து மகிழ்ச்சியை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமானதாக காணப்படாது. கூடுதல் தேவையற்ற செலவுகள் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு துடிப்பான நாளாக இருக்கும். நீங்கள் நம்பிக்கை உணர்வோடு காணப்படுவீர்கள். நீங்கள் சமநிலையோடு நடந்து கொள்வீர்கள். இது உங்களுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை உங்களுடைய பணிக்கான பாராட்டை பெறுவீர்கள். உங்களுடைய செயல்திறன் மேல் அதிகாரிகளின் கவனத்தை ஈர்க்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சில உணர்வுகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைவீர்கள். உறவில் நல்லிணக்கம் காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு சீரானதாக இருக்கும். நீங்கள் பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பெரிய அளவிலான ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. பொதுவாக இன்று நீங்கள் உற்சாகத்தோடு இருப்பீர்கள். இதனால் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அதிக எதிர்பார்ப்போடு இருக்க வேண்டாம். சில சௌகரியங்களை இழக்க நேரிடலாம். புதிய தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்வது, பொது விழாக்களில் கலந்து கொள்வது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை முறையாக திட்டமிட்டு பணியாற்ற இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வெற்றி பெறுவதற்கு திட்டமிட வேண்டியது அவசியம்.
இன்று குடும்பத்தை பொறுத்தவரை காதல் விவகாரங்களுக்கு உகந்த நாள் அல்ல. துணையோடு தேவையில்லாத சண்டை ஏற்பட வாய்ப்புள்ளது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நீங்கள் பணத்தை வீணாக்குவீர்கள். பணத்தை சேமிக்க இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் ஆரோக்கியம் குறித்து கவலை காணப்படலாம். அவரை குணப்படுத்த நீங்கள் அதிகம் செலவு செய்ய நேரிடலாம். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சற்று மந்தமான நாளாக இருக்கும். அமைதி தேவையெனில் தைரியம், உறுதி, நம்பிக்கை அவசியம். பணியை பொறுத்தவரை உங்களுக்கு அதிக பணிகள் காணப்படலாம். பணியில் நீங்கள் மும்முரமாக இருப்பீர்கள். பணிகளை மேற்கொள்ளும் போது தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று நல்லுறவு பராமரிக்க அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. பணத்தில் இன்று அதிக கவனம் வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக செரிமானம் மற்றும் தலைவலி பிரச்சனைகள் காணப்பட வாய்ப்புள்ளது. எனவே ஆரோக்கியத்தில் அதிகமான கவனம் வேண்டும். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் அமைஞ்சிருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.